5 வயசுல ஒரு குழந்தை இருக்கும், ஒரு 3 வயசுல ஒரு குழந்தை இருக்கும். 5 வயசு குழந்தைய ஒரு தடவை கூட்டிட்டு போகும்போது டாக்டர் எழுதி கொடுத்திருப்பாங்க. அதே பிரிஸ்கிரிப்ஷனை காமிச்சு 3 வயசு குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த மருந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. என்னோட சீனியர் சொல்லுவாங்க, அதாவது உன்னோட பிரிஸ்கிரிப்ஷன்ல கம்மியான மெடிசன் இருந்ததுன்னா நீ தான் நல்ல டாக்டர் அப்படின்னு. பட் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மாத்திரையை தான் கொடுத்துருக்காரு, நான் எத்தனை நாள் காய்ச்சல்னு போனேன், வெறும் பாராசிட்டமால் போதும்னு சொல்றாங்க. டயபெட்டிஸ்ல வந்து 2 டைப் இருக்கு, type 1 diabetes, type 2 diabetes. Type 1 டயபெட்டிஸ்ன்னு பாத்தீங்கன்னா இன்சுலின் வந்து ப்ரொடக்ஷனே இருக்காது, இன்சுலின் ப்ரொடக்ஷனே வராது. அது வந்து இன்சுலின் டெஃபிஷியன்சினால வர்றது. அது யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா யங் ஏஜ்ல சில்ட்ரன்ஸ்க்கே வந்துருது. அது ஜெனட்டிக்கா ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கும், அவங்க பேரண்ட்ஸ்க்கு இருந்திருக்கும், அவங்களோட ஜீன்ல டிஃபெக்ட்னாலையும் வரும். இதுதான் வந்து டைப் 1 டயபெட்டிஸ். இப்ப டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு மிடில் ஏஜ்ல தான் வரும். இது எதனால வருதுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட், அதாவது அங்க ப்ரொடக்ஷனே இல்லை, பட் இங்க வந்து அது ஒர்க் ஆகல, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வருது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனலில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து நோய் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தான் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். டாக்டர்கள் என்ன சொல்றாங்களோ அதையே தாண்டி நோயாளிகள் தனக்கு தேவையானதை இதை கொடுங்க அதை கொடுங்கன்ட்டு கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு மக்களும் கூட வளர்ந்துருக்காங்க. இந்த அளவுக்கு வளர்ந்தது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உறுதுணையா இருக்கு, இல்ல எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்குன்னே கண்டிப்பா சொல்லலாம். ஸோ இதை பற்றி என்னோட தொடர்ந்து பேசுவதற்காக என்னுடைய டாக்டர் எம் யோகேஸ்வரி இருக்கிறாங்க. MBBS MD, general physician and clinical microbiologist and diabetologist. அதாவது இன்னைக்கு சர்க்கரை வியாதின்றது எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றதுன்றது உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது. சர்க்கரை வியாதியை பற்றிய விழிப்புணர்வு மக்கள் மத்தியில இருக்கணும். அதை பத்தியும் தொடர்ந்து யோகேஸ்வரி மேடம் கிட்ட இப்ப நம்ம பேச போறோம். வாங்க மேடம், சந்திக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில் சந்திக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்படிக்கு இவர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Thank you so much ma'am, thank you. அதாவது நான் சொன்ன மாதிரி அதாவது மக்களே வளர்ந்துட்டாங்க, மக்களை வந்து அவேர்னஸ் ஆயிட்டாங்க. எனக்கு நீங்க இது கொடுங்க, எனக்கு இது வேண்டாம், அப்புறம் எதுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது பாத்தீங்களா? இன்னைக்கு வந்து உடல்ல எந்த பிரச்சனை வந்தாலுமே வந்து அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு Antibiotic அப்படின்ற ஒரு மருந்தை வந்து டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்றாங்க. ஆக்சுவலி இந்த ஆன்டிபயோட்டிக்னா என்ன, இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
2025ல ஆக்சுவலா வந்துட்டு ஒரு ஸ்டடி பிரகாரம் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி இப்போ வந்து ஒரு ஹார்ட் டிசீஸ், அதுக்கப்புறமா வந்துட்டு கேன்சர், இதெல்லாம் ஒரு பெரிய வியாதியோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஒரு கிளினிக்கல் மைக்ரோபயாலஜிஸ்டா இதை பத்தி பேச வேண்டியது கட்டாயம் தேவைப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
Antibiotic இப்போ ஒரு ஹியூமன்ஸ்க்கு வந்து இன்ஃபெக்ஷன் வருது, கிருமினால வருது அப்படின்னா அந்த கிருமி தொற்று வந்து பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கை, பாராசைட் இந்த மாதிரி விஷயத்தினால வருது. அப்படி இருக்கும்போது அந்த பாக்டீரியாவை அழிக்கிறதுக்காக கொடுக்கப்படுறது தான் வந்து antibiotic.
ம்.
Antenna against, bio means life, so against bacteria.
ம்.
அந்த பாக்டீரியாவை எதிர்க்கிறதுக்காக மட்டும்தான் ஆன்டிபயோட்டிக்ஸை யூஸ் பண்ணணும்.
ம்.
இதை வந்து சரியான நேரத்துலயும் சரியான டோஸ்லயும் யூஸ் பண்ணினா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இப்போ மக்கள் கிட்ட என்ன இருக்குன்னா வந்து அவங்களே ஒவ்வொருத்தரும் அவங்களே டாக்டர் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் என்ன வந்து நம்ம அட்வைஸ் கேட்கணுங்கிறத தாண்டி அவங்க வந்து எனக்கு இது கொடுங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு காமன் கோல்டு அப்படின்னா வந்துட்டு அவங்களே சொல்லுவாங்க, நான் அமாக்சிலின் போட்டேன், எனக்கு லூஸ் மோஷன் ஆச்சு, நான் வந்து நார்ஃபிளாக்சின் போட்டேன், அந்த மாதிரி அவங்களே ஒரு சில பிராண்ட் நேம்ஸ் வந்து தெரியும், ஜென்ரிக் நேம்ஸ் தெரியும் அப்படின்றதுனால அதை வந்து அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
பட் அதனால பல பாதிப்புகள் இன்னைக்கு வந்துட்டு அந்த ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு WHO வரைக்கும் கன்சர்ன் எடுத்து இதை வந்து நிறுத்தணும், இந்த ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கணும் அப்படின்னா அந்த கடமை மக்களுக்கும் இருக்கு, டாக்டர்ஸ்க்கும் இருக்கு.
ம். ம். கண்டிப்பா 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 தெளிவா பேசலாம் நம்ம.
ஸோ அதை பத்தி இன்னும் தெளிவான கொஸ்டின்ஸ் வருங்க.
இன்னொரு ஒரு மருத்துவ தகவல், அதாவது ஒரு ஆய்வறிக்கையா சொல்லியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். 2050ல அதிக உயிர் பலிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹார்ட் டிசீஸ், கேன்சர் இந்த மாதிரியான பெரிய விஷயம்லாம் கிடையாதான். இந்த Antibiotic ரெசிஸ்டன்ஸ் இன்ஃபெக்ஷனால வந்து கண்டிப்பா அதிக உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு மருத்துவ குழு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. சோ இதை எதை பேஸ் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா என்ன?
இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு பாக்டீரியாக்கு நம்ம இப்போ ஒரு மருந்தை, பேசிக்கான ஒரு மருந்தை கொடுக்குறோம்னா அந்த பாக்டீரியாவை அந்த மருந்து வந்து அழிச்சிடும்.
ஆ.
பட் என்ன, இப்போ வந்து டாக்டர் ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்ல இந்த மருந்தை 2 வேளைக்கு 5 டேஸ் எடுக்கணும் இல்ல 7 டேஸ் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்கன்னா அதோட கால அளவு எல்லாமே யோசிச்சு கொடுக்கறது. பட் அதை சரியா பயன்படுத்தாத போது என்ன ஆகும்னா அந்த பாக்டீரியா முழுசுமா அந்த இடத்துல இருந்து அழிஞ்சிருக்காது. அப்ப அது என்ன ஆகும்னா ரெசிஸ்டன்ஸ் ஃபார்மா மாறிடும்.
சரி சரி.
ரெசிஸ்டன்ட் ஃபார்ம்னா என்னன்னா அதோட ஸ்ட்ரக்சர் அது மாத்திக்கும்.
ம். ம்.
அந்த மருந்து தன்னை கொல்லாதபடி அது புத்திசாலித்தனமா தன்னை மாத்திக்குது.
ஓகே.
அது வந்து நம்ம இப்ப அந்த கம்ப்ளீட் கோர்ஸ் எடுத்திருந்தோம்னா அது நடக்காது. பட் கம்ப்ளீட் கோர்ஸ் எடுக்காததுனால அது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு.
ம்.
அதே மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் இல்ல, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனே இல்ல, அப்ப நம்ம ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு அதை எடுத்துட்டோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல உடம்புல வந்துட்டு திருப்பி ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா உருவாகிறதுக்கு வாய்ப்புண்டு.
அதே மாதிரி உடம்புல வந்துட்டு குட் பாக்டீரியா, பேட் பாக்டீரியா ரெண்டுமே இருக்கு. குட் பாக்டீரியான்னு நம்ம கட்ஸ்ல இருக்கும், கட்டு, ஸ்கின் அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க பாக்டீரியா இந்த மாதிரி தேவையில்லாம Antibiotic எடுக்கும்போது அதுவுமே அழிக்கப்பட்டுடும். சோ இந்த பிரச்சனைகளாலதான் அந்த ரெசிஸ்டன்ஸ் உருவாகுது. இது அந்த ரெசிஸ்டன்ட்ங்கிறது இன்னைக்கு மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸ்ன்ற அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ஓ ஓ
மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸ்னா இந்த Antibiotic கிளாசிபிகேஷன் நிறைய இருக்கும். அந்த ஒரு ஒரு ஸ்டெப்பா first class, second class, third கிளாஸ்னு எல்லாத்துக்குமே அது ரெசிஸ்டன்ட் ஆகுற நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்படி பாத்தீங்கன்னா டிபிக்கு வந்துட்டு ஒரு 6 months course tablet கொடுப்பாங்க, பேசிக் ட்ரக்ஸ்.
ம் ம்
ஸோ அந்த 6 months ஒருத்தர் வந்து கம்ப்ளீட்டா எடுத்துட்டாரு அப்படின்னா அந்த டிபி கிருமி வந்து அழிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஆனா அதை வந்து ஒரு 2 months எடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டிபி கிருமி என்ன ஆகுது, ரெசிஸ்டண்டா மாறிடுது.
வளர்ந்துருதா?
அப்போ அந்த மருந்தை தவிர இன்னும் அட்வான்ஸ்டு மருந்து அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓ ஓ
இப்படி இன்னைக்கு வந்துட்டு MDR TB, XDR TB அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டு டிபி ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு கிருமியா நம்ம கிட்ட இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்ம தமிழக அரசு வந்து ஒரு டிபி இல்லாத மாநிலத்தை நாங்க உருவாக்குறோம், உருவாக்கி இருக்கோம்ட்டு நம்ம வந்து பேசிக்கிறோம் இன்னைக்கு.
அதே மாதிரி
ஆனா பாத்தீங்கன்னா அதுவும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கொண்டு போகுது அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம அரசு மேல குறை சொல்ல முடியாது, மக்கள் தான் அந்த அறியாமையில இருக்கிறாங்க.
மக்கள் வந்து அதுக்கான அவேர்னஸ், அதாவது எவ்வளவு டோசேஜ் எடுக்கணும், எவ்வளவு டைம்க்கு அது வேணும் அப்படிங்கறத வந்துட்டு மருத்துவர் கணிக்கிறத ஃபாலோ பண்ணணும்.
ம் ம்
ஆனா டாக்டர் ஒரு வாரம் போட சொல்லுவாங்கப்பா, அவருக்கு வேற வேலை இல்ல, நம்ம மருந்தெல்லாம் போட முடியாது, 2 நாள் போதும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, 2 நாள் போட்டேன் எனக்கு சரியாயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதே மாதிரி இப்ப டிவி வந்து 2 months போட்டேன் எனக்கு காஃப் எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு, நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. அப்போ அது அவங்களுக்குரிய கடமை அது. ஆனா அந்த கடமையை அவங்க வந்து தவறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது.
நோய் என்றால் என்ன, கிருமி என்றால் என்ன, இப்படி ஒரு அடிப்படை புரிதல் மக்கள் மத்தியில இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அதாவது புரிதல் இருக்கு, எக்ஸ்ட்ராவா புரிஞ்சுக்கிறாங்க. எது தேவையோ அதை எடுத்துக்கணும்.
ஓ சரி.
இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்ல, டாக்டர் கிட்ட போறோம்னா முன்னாடியே அதை பத்தின ஒரு கூகுள் சர்ச் பண்ணிட்டு வந்துட்டு டாக்டர் கிட்ட எனக்கு இதை நான் பார்த்தேன், ஒண்ணும் இல்ல எனக்கு ஒரு தலைவலின்னு பார்த்தா அது கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அது என்ன ஆகும், பிரெயின் டியூமர் வரைக்கும் காட்டும்.
ஓ
இப்போ போகும்போது என்ன ஆகும், ஒருத்தனுக்கு வந்துட்டு சிடி ஸ்கேன் தேவைப்படும், ஒருத்தனுக்கு சிடி ஸ்கேன் தேவைப்படாது. பட் அவனோட சிம்டம்ஸை வச்சு அந்த டியூரேஷனை வச்சு டாக்டர் அதை டிசைட் பண்ணுவாங்க. பட் பேஷண்ட் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு சிடி தேவைப்படும். இவங்க என்ன பண்ணுவாங்க, போனோடனே டாக்டர் 3000 ரூபாய் 4000 ரூபாய் ஸ்கேன் எழுதி கொடுக்குறாருப்பா, எனக்கு என்னால பண்ண முடியாதுன்னு. பட் அவனுக்கு தேவைப்பட்டிருக்கும்.
ம் ம்
ஆனா தேவைப்படாதவங்க எனக்கு தலைவலின்ன உடனே இல்ல எனக்கு சிடி எழுதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம்
சோ டெசிஷன் மேக்கர்ஸ் அவங்களா இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வழிவகுக்க தான் செய்யும்.
கண்டிப்பா. இப்படி போயிட்டு இருக்கும்போது டாக்டர்ஸும் தான் என்ன பண்ணுவீங்க நீங்க? இவங்க இந்த அளவுக்கு அதிபுத்திசாலியா தனமா போயிட்டு இருக்கும்போது இல்ல டாக்டர்ஸுக்கு தெரியும் சரியான மருந்து எப்ப எந்த அளவுல எடுக்கணும், எவ்வளவு டோஸ்ல எடுக்கணும், எந்தெந்த டைம் எடுக்கணும், இது எந்த வழியா எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தெரியும்
கண்டிப்பா.
இப்போ ஆன்டிபயோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் டோஸ்ல கொடுக்குறோம். அதாவது மைனர் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னும் போது ஓரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்பாங்க. கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் செப்சிஸ், செப்டிசீமியான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ல போகும்போது ஐவியான, அதாவது வெயின்ஸ் வழியா செலுத்துவாங்க. ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா டாபிக்கல் ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்க, மேல ஸ்கின் மேல அப்ளை பண்றதுக்கு. ஐ இன்ஃபெக்ஷன்னா டிராப்ஸ். இந்த மாதிரி வேற வேற வகையில அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ்ல பாக்டீரிசைடல், பாக்டீரியோஸ்டாட்டிக்னு இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து என்ன பண்ணா பாக்டீரியாவை முழுசா அழிச்சிடும், இன்னொன்னு வந்து அதோட மல்டிப்ளிகேஷனை தடுத்துரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே bacteria gram positive bacteria, gram negative பாக்டீரியான்னு ரெண்டு டைப்ஸ் இருக்கும். ஸோ கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியானால என்னெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரும், கிராம் நெகட்டிவ் பாக்டீரியானால என்னெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்னு இருக்கு. இதுக்கு இந்த மருந்தை கொடுக்கணும், அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்ன்றதை தான் டாக்டர் டிசைட் பண்ணணும். சோ அது எப்படி டிசைட் ஆகும், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கு, எந்த இடத்துல அந்த வியாதி வந்து பரவி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அந்த ட்ரக்கை வந்து டிசைட் பண்ண போறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது எதுவுமே தெரியாம ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் ஒண்ணும் இல்ல, இப்ப குழந்தைங்களுக்கு ஒரு சளி காய்ச்சல் அப்படின்னு உடனே வந்ததுன்னா டாக்டர் Antibiotic ஃபர்ஸ்ட் டைம் போயிருப்பாங்க. இல்லாட்டி பெரிய குழந்தை இருக்கும், ஒரு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்கும், ஒரு 3 வயசுல ஒரு குழந்தை இருக்கும். 5 வயசு குழந்தைய ஒரு தடவை கூட்டிட்டு போகும்போது டாக்டர் எழுதி கொடுத்திருப்பாங்க. அதே பிரிஸ்கிரிப்ஷனை காமிச்சு 3 வயசு குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த மருந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்ல ரிலேட்டிவ்ஸ் யாராவது வச்சிருப்பாங்க, நான் என் பிள்ளைக்கு இதுதான் கொடுத்தேன், இதை நீ கொடுத்து பாரு சரியாயிடும். சோ இந்த மாதிரி அவங்களே டிசைட் பண்ணக்கூடாது. Viral infection maximum 80 to 90% infection பாத்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷனால தான் இந்த கோல்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வர வந்து இந்த லூஸ் மோஷன்ஸ், அது எல்லாமே. சிலது வந்து தானாவே சரியாயிடும், ஒரு 1 or 2 டேஸ்ல செட்டில் ஆகும். சிலது வந்து நீங்க மெடிசன் வந்து மினிமம் டோசேஜ் எடுத்தாலே போதும். ஸோ அது எல்லாம் சிம்டம்ஸை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ணணும். எடுத்த உடனே ஹையர் Antibiotics அப்படின்னு போகக்கூடாது.
டேஞ்சர் ஆஃப் யூசிங் Antibiotic அப்படின்னு கேட்குறோம். உயிர் காக்கக்கூடியது ஒன்று சொல்றேன். நான் ஆரம்பத்துல கொண்டு வந்த கேள்வியோட இதை கனெக்ட் பண்றேன். இப்படி ஒரு ஆன்டிபயோட்டிக்கா 2050ல அதிக உயிர் பலி வாங்க போகுது, Antibiotic உயிர் பலி வாங்க போகுதுன்னும் போது அது நமக்கு ஆச்சரியமா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா உண்மையும் கூட தானே.
கண்டிப்பா. அந்த Antibiotic எப்படி யூஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரைட் டயக்னோசிஸ், என்ன வியாதின்னு கரெக்டா கண்டுபிடிக்கணும். ரைட் டயக்னோசிஸ்னா அதுக்கேத்த right drug, right dose, right dose of route of administration, எந்த ரூட்ல அதை கொடுக்கணும், இது எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணி அதை கொடுக்கணும். அதை கொடுக்காம இப்ப நம்ம வந்து மாத்தி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் உருவாகுது அப்படின்னா அந்த கிருமி அந்த பர்சன் இல்லாம இன்னொருத்தவங்களை போய் தாக்கும்போது அவங்களுக்கும் வந்து ஹையர் டோஸ் ஆஃப் Antibiotic. அப்ப அது ஒரு first level, second level, third level, ஒரு ஒரு லெவலும் லாஸ்ட் லெவல் Antibiotic வரைக்கும் யூஸ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு சரியாகல அப்படின்னா அப்ப அது சமூகம் தான் பாதிக்கப்படுது. சோ இந்த கடமை வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதாவது டாக்டர்ஸ் வந்து பிரிஸ்கிரைப் பண்ணும் போதும் இது தேவையா தேவையில்லையான்னு பார்த்து தான் கொடுப்பாங்க. பட் பேஷண்ட் வாண்டடா அவங்க கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இது தேவையில்லை. போன உடனே வந்துட்டு என்னோட சீனியர் சொல்லுவாங்க, அதாவது உன்னோட பிரிஸ்கிரிப்ஷன்ல கம்மியான மெடிசன் இருந்ததுன்னா நீ தான் நல்ல டாக்டர் அப்படின்னு.
ஓகே.
பட் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மாத்திரையை தான் கொடுத்துருக்காரு, நான் எத்தனை நாள் காய்ச்சல்னு போனேன், வெறும் பாராசிட்டமால் போதும்னு சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சு 2 மருந்து சேர்த்து கொடுங்க டாக்டர் அப்படின்னு கேக்குறவங்களும் இருக்காங்க. ஊசி போட்டுன்னா ஹை டோஸா ஊசி போடுங்க, என்னன்னு தெரியாது, ஆனா ஹை டோஸா போடுங்க, ஹெவி டோஸ் ஒரே நாள்ல சரியாகணும் அப்படி கேக்குற ஆட்கள்.
அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல டாக்டர் இல்ல போலி டாக்டர்
அந்த மாதிரி வந்துட்டு அவங்களோட மனநிலை அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம புரிய வைக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அது அவங்களோட அக்செப்டன்ஸ்க்கு நம்ம போக கூடாது. அப்ப மக்களும் வந்துட்டு அவங்க எதுக்காக சொல்றாங்க, கரெக்டா வந்து போய் மெடிக்கல் ஷாப்ல டைரக்டா வாங்குறது, இல்ல ஆல்ரெடி யூஸ் பண்ணதை பண்றது, அது எல்லாமே பண்ணக்கூடாது. இதனால என்ன நடக்குதுன்னா, ஒரு ஜஸ்ட் யூரினரி இன்ஃபெக்ஷன்ன்றது ஒரு ஈகோலைன்ற ஒரு பாக்டீரியானால வருது அப்படின்னா அது இன்னைக்கு மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸா மாறி இருக்கு.
ஓ ஓ ஓ.
ஸோ அது பேசிக்கான ஒரு ட்ரக் கொடுத்தாலே சரியாயிடும். அது இன்னைக்கு நடக்க மாட்டேங்குது. அது செப்டிசீமியா வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் வருது.
கண்டிப்பா. பொதுவா சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மார்கழி பனி உடம்புக்கு நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பனி உடம்புல படும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வரும். ஆனா இப்ப பாருங்களேன், இந்த மார்கழி பனியில எத்தனை பேருக்கு ஜுரம், எத்தனை பேருக்கு கோல்டு, காஃப், இந்த வீசிங் இருக்கிறவங்க, இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இது ஜாஸ்தியாக்கி விடுது. அப்ப இவங்களுக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்ற ஒண்ணுதான் பதிவாயிருக்கு. சோ இவங்களெல்லாம் வந்து எப்படி தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வது? சின்ன சின்ன ஒரு விஷயம் இல்லாம ஒரு மனுஷனுக்கு ஒரு ஃபீவரையோ ஒரு கோல்டையோ உடம்புக்கு முடியாம ஆக்குறது. ஸோ இதை பத்தி.
எக்ஸ்போஷர் இருக்கணும். எப்பவுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில பேர் வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டிஸே இருக்காது, எப்பவுமே வந்து நம்ம இன்டோர்லயே இருந்துகிட்டே இருப்போம். அந்த எக்ஸ்போஷரே இல்லை அப்படின்னா வெளியில போகும்போது அந்த டஸ்ட் அலர்ஜி வரலாம், இல்ல லைட்டா இன்ஃபெக்ஷன் ஆனாலே எடுத்த உடனே மெடிசனை போட்டு அதை சப்ரஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் அந்த இன்ஃபெக்ஷன் சிவியரா வரும்.
ஓ. ம்.
அதனால வந்து கொஞ்சம் இம்யூனிட்டியை டெவலப் பண்ண விடணும். இப்போ ஒரு ஃபீவர் வருதுன்னா ஒன் டே அந்த ஃபீவருக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு பேராசிட்டமால போட்டு ஒரு 1 or 2 days rest எடுக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு எடுத்த உடனே ஹையர் மெடிசன் போட்டீங்கன்னா அதே கிருமி நெக்ஸ்ட் டைம் வரும்போது சிவியரா நம்மளை தாக்கும். அந்த இம்யூனிட்டி பவரை வந்துட்டு நம்ம தான் கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அதனால அந்த இம்யூனிட்டி பவரை டெவலப் பண்ணணும்னா நம்ம வந்து முதல்ல ஹெல்த்தி டயட் எடுத்துக்கணும்.
ம்.
அடுத்தது வந்துட்டு பேசிக்கா ஒரு ஃப்ரெஷ் ஏர்ல வாக்கிங் போறது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கான டைம் நம்ம ஒதுக்கிக்கணும்.
ம். ம். லைஃப் ஸ்டைல மாத்திக்கணும்.
லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அதுவும் தேவை. இந்த மாதிரி தேவையில்லாத மருந்துகளை ஜாஸ்தி எடுத்துக்க தேவையில்லை.
எஸ் மேம், நீங்க டயபெட்டாலஜிஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் பார்க்கும்போது இன்னைக்கு டயபெட்டிக்ன்ற ஒரு விஷயம் பெரிய ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய நாட்டையும் சொல்லலாம், நம்ம சமூகத்தையும் சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ஆண் பெண் வயசு இல்லாம சின்ன பிள்ளைங்கள பெரிய பிள்ளைங்களான்ற ஒரு எந்த ஒரு இதெல்லாம் எல்லாருக்கும் வருது டயபெட்டிக். டைப் 1 சொல்றாங்க, டைப் 2 சொல்றாங்க. இதெல்லாம் என்ன? டைப் 1 டயபெட்டிக்னா என்ன, டைப் 2 டயபெட்டிக்னா என்ன, இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் வருது, அதை பத்தி சொல்லுங்க.
டயபெட்டிஸ் இல்லைன்னா நீரிழிவு நோய் அப்படிங்கிறது நான் 200 மில்லியன்னு 1990ஸ்ல சொன்னாங்க.
ம்.
200 மில்லியன் மக்கள். பட் இன்னைக்கு 2025ல பாத்தீங்கன்னா it is about 589 million.
Okay.
அவ்வளோ பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க.
ம் ம் ம்.
ஸோ டயபெட்டிஸ்ல வந்து ரெண்டு டைப் இருக்கு. Type 1 diabetes, type 2 diabetes. Type 1 டயபெட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து ப்ரொடக்ஷனே இருக்காது, இன்சுலின் ப்ரொடக்ஷனே வராது.
ஓ ஓ.
அது வந்து இன்சுலின் டெஃபிஷியன்சினால வர்றது. அது யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா யங் ஏஜ்ல சில்ட்ரன்ஸ்க்கே வந்துருது.
ம்
அது ஜெனட்டிக்கா ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கும், அவங்க பேரண்ட்ஸ்க்கு இருந்திருக்கும், அவங்களோட ஜீன்ல டிஃபெக்ட்னாலையும் வரும்.
ம்
இதுதான் வந்து டைப் 1 டயபெட்டிஸ். இப்போ டைப் 2 டயபெட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிடில் ஏஜ்ல தான் வரும்.
ம்
இது எதனால வருதுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட், அதாவது அங்க ப்ரொடக்ஷனே இல்லை, பட் இங்க வந்து அது ஒர்க் ஆகல, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வருது.
ம். ஓ ஓ.
இப்ப இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் என்னன்னா டைப் 1 டயபெட்டிஸ்க்கு இன்சுலின் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்.
ஆ ஆ.
டைப் 2 டயபெட்டிஸ்க்கு நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கொடுக்கலாம், டயட் அட்வைஸ், இனிஷியல் அந்த ஸ்டேஜை பொறுத்து அவங்களோட தன்மை எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து அந்த ட்ரீட்மெண்ட் மாறுபடும்.
ம்.
அவங்களுக்கு டயட் மாடிஃபிகேஷன், ஓரல் ட்ரக்ஸ், அதுக்கப்புறம் இதுலலாம் கண்ட்ரோல் ஆகாத பட்சத்துல தான் இன்சுலின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் அப்படி இருக்கும்போது இது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ன்றது ரெண்டு பேருக்குமே தேவைப்படும்.
கண்டிப்பா. இப்போ பொதுவாக்கி சொல்லுவாங்க பாத்தீங்களா, சர்க்கரை நோய் வந்துட்டா பிபி கூட வந்துருது, இந்த வியாதி வந்துருது, அது வந்துருது, துணை வியாதிகள் இதெல்லாம் கூட்டிட்டு வந்துருது அப்படின்ட்டு. ஏன் டயபெட்டிக் வந்துட்டா இது எல்லாமே வந்துருது?
டயபெட்டிக் வந்ததுனால அதுன்னு கிடையாது. அதாவது பிபி வர்றதுக்கு காரணம் இல்ல சுகர் டயபெட்டிஸ் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மிடில் ஏஜ்ல என்னன்னா இன்னைக்கு மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்வாங்க. அதாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியா இருக்கு.
ம் ம்
நம்ம வந்து ஒரு சிட்டிங் பொசிஷன்ல உட்காந்து ஒரு 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளோட மசில்ஸ் வந்து ஒர்க் பண்ணல, நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மி ஆயிடுது ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுக்கும் காரணம் அவங்களுக்கு வந்து அந்த டயபெட்டிஸும் பிபி ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிற ரெண்டுமே வர்றதுக்கான ரீசன் அதுதான்.
ஓகே ஓகே.
ஸோ டயபெட்டிஸ் என்ன பண்ணும், லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க. லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன் அதாவது இனிஷியல் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெயிட் லாஸ் இருக்கும், நிறைய தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், நிறைய சாப்பிட தோணிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
இனிஷியலா சிம்டம்ஸ் சில பேருக்கு வந்து டயக்னோஸ் பண்ணாமே இருப்பாங்க. அவங்க எவ்வளவு பேருன்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒரு 200 மில்லியன் கிட்ட வந்துட்டு டயக்னோஸ் பண்ணாமே இருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்கு, நிறைய வந்து அடிக்கடி frequent urination, weight loss இருக்கு, பாலிடிப்சியா, பாலிஃபேஜியா, பாலியூரியா அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay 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 okay.
இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னும் போது செக் பண்ணிக்கிறது பெட்டர்.
ம் ம். ஆ.
நம்ம வந்து ரொட்டீனாவே இயர்லி ஒன்ஸ் வந்து ஒரு அபவ் 40னா இயர்லி ஒன்ஸ் ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம அன்டயக்னோஸ்டா கொஞ்ச நாள் நம்ம பார்க்காம இருந்து அது ஹை லெவல் சுகரா இருந்ததுன்னா அதனால லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துடும். லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா நியூரோபதி, நெஃப்ரோபதி, ரெட்டினோபதின்றோம்.
ம் ம்.
ஸோ what is neuropathy அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நர்வ்ஸ் வந்து பெயின் இருக்கும், நம்னஸ் இருக்கும், நைட்ல தான் அது ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
நெஃப்ரோபதி அப்படின்னா கிட்னி அஃபெக்ட் ஆகும். ஸோ கிட்னில வந்துட்டு கிட்னி ஃபங்க்ஷன் அஃபெக்ட் ஆகுற அளவுக்கு நம்ம கொண்டு போகக்கூடாதுன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கணும்.
ஓகே. ம்.
ரெட்டினோபதின்னு பாத்தீங்கன்னா வந்து ஐல இருக்கிற பிளட் வெசல்ஸ் அதுல வந்து அஃபெக்ட் ஆகுறது. அப்ப என்ன ஆகும், பிளர் விஷன், டார்க் ஸ்பாட்ஸ் அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது ஐ வரைக்கும் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன் எல்லாமே ப்ரிவென்ட் பண்ணணும்னா நம்ம கண்ட்ரோல்டா இனிஷியலா கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த மெடிசன்ஸோ டயட்டோ என்ன டாக்டர் அட்வைஸோ அதை ஃபாலோ பண்ணி கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா இந்த லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன் வரைக்கும் நம்ம போக தேவையில்லை.
இப்போ இன்சுலின் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் ஒரு மனுஷங்கிட்ட நீங்க டயபெட்டிக் பேஷண்ட், நீங்க லைஃப் லாங் இன்சுலின் யூஸ் பண்ணணும், டேப்லெட் யூஸ் பண்ணணும், அவங்க மன ரீதியாகவும் பாதிப்புக்குள்ளாகிறாங்க பார்த்தீங்களா? இந்த மன ரீதியான பாதிப்பு இன்னும் உடம்பையும் கெடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இவங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், தங்களை தாங்களே எப்படி வந்து அவங்க தயார்படுத்திக்கணும்?
ஆக்சுவலி அதாவது இனிஷியலா நம்மளுக்கு வந்து இப்ப டயபிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு மாதிரி டிப்ரெஷன் மோடுக்கு தான் வந்துருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஐயோ எனக்கு இருக்கா, இதை பண்ண முடியாது, இதை சாப்பிட முடியாது, அதை சாப்பிட முடியாதேன்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வந்துருவாங்க.
ம்.
பட் என்னன்னா அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி கண்ட்ரோல்டு, அதாவது டயபெட்டிஸ் வந்துட்டு அதுக்கான மெடிசன்ஸை கரெக்டா எடுத்து கண்ட்ரோல்டா வச்சிருக்கும் போது அது வந்து ஒரு பிரச்சனையாவே தெரியாது.
ம்.
பட் அதை நம்ம கேர் பண்ணிக்காம நம்ம டயட் இது கண்ட்ரோல் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும், நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
அப்ப அந்த சுகர் லெவலை 3 months once வந்து நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஓகே.
இதை வந்து ரொட்டீனா மத்த வேலையை பண்ற மாதிரி, அதாவது சில டிசீஸ்க்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னே தெரியாம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு இதுக்கான வழிமுறைகள் இதெல்லாம் இருக்கு, இதை நம்ம ஃபாலோ பண்ணா இதுல இருந்து நம்ம ரெக்கவர் ஆகலாம், இதை வந்து லைஃப் ஸ்டைலோட அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வந்து அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணோம்னா அது அடுத்த லெவலுக்கு போகாம தடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. இப்ப பிரெக்னன்சி டைம்ல வந்து இவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க, பிறக்கிற குழந்தைக்கு அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்னங்க மேம்? இதுக்கான தீர்வுகள்லாம் எப்படி இருக்கு?
பிரெக்னன்சி சமயத்துல ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அதாவது அந்த பிரெக்னன்சி அவங்களோட அந்த 7 மந்த்ஸ்க்கு அப்புறத்துல இருந்து அந்த டெலிவரி வரைக்குமே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அதுல வந்து இந்த பிரெக்னன்சி ரிலேட்டட் டயபெட்டிஸும் உண்டு, ஹைப்பர் டென்ஷனும் உண்டு. அதுக்கப்புறம் அவங்கள போஸ்ட் டெலிவரியை அவங்கள ஃபாலோ பண்ணணும்.
ஆ.
அந்த சமயத்துல அவங்களுக்கு அந்த இன்சுலின் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டெலிவரிக்கு அப்புறமா ஒரு 3 months follow up அந்த மாதிரி பண்ணும்போது அதுல அந்த மதர் வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க.
ஓ!
யாரோ ஒரு சிலர் வேணா அதுல இருந்து கொஞ்சம் கண்டினியூ ஆகுமே தவிர மேக்சிமம் வந்துட்டு அந்த குழந்தை டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் அதோட காம்ப்ளிகேஷன், அவங்களோட பிரெக்னன்சிக்கே உரிய சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வர்றது ஆஃப்டர் டெலிவரி அது ரெக்கவர் ஆயிடும்.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ நம்ம வந்து இந்த டயபெட்டிக்கால உங்களுடைய கிட்னி பாதிக்கப்படுது, கண் பார்வை பாதிக்கப்படுதுன்னும் போது அது மறுபடியும் வந்து நம்ம பழையபடி கொண்டு வர்றதுக்கு முடியாத ஒண்ணா? இது வந்து நிறைய பேர் வந்து கண் பார்வைக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க, கண் பார்வை வரையும் கொண்டு போயிடுறாங்க டயபெட்டிக்கை தெரியாமலே. ஸோ இது பழையபடி மீட்டெடுக்க முடியாதா?
இது வந்து உங்களோட ரெட்டினோபதி வந்து அதோட ஸ்டேஜை பொறுத்து லேசர் தெரப்பி பண்ணி ரெக்கவர் பண்ணுவாங்க.
ம்.
அதாவது அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல நம்ம எந்த ஸ்டேஜ்ல டயக்னோஸ் பண்றோன்றது இருக்கு.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை லேசர் பண்ணி ரெட்டினோபதியை கரெக்ட் பண்ணலாம்.
ம்.
அது அட்வான்ஸ்டா நம்ம கொண்டு போகும்போது அது என்ன கண்டிஷன்ல இருக்கும்னு நம்ம அந்த சர்ஜன் டிசைட் பண்றது தான்.
ஓகே, ஓகே, ஓகே. நம்ம வந்து எதுவும் முத்த விடக்கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு
ஆமா, ரெகுலர் ஃபாலோ அப் கண்டிப்பா பண்ணிக்கணும்ன்றது. டயபிட்டிஸ் இருக்கு அப்படின்னா வந்துட்டு நம்ம 3 months one sugar level check பண்ற மாதிரி கிட்னி ஃபங்க்ஷனையும் பாத்துக்கணும்.
ம்.
நம்ம ஐ செக்அப்பையும் ரெகுலர் ஃபாலோ அப் அப்படி பண்ணும்போது இது வராம நம்ம பாத்துக்கலாம்.
பொதுவா ஜெனட்டிக் அப்படின்னு வரும்போது அப்பாவுக்கு இருந்தது சுகர், அத்தைக்கு இருந்தது சுகர், எனக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோ, என் பிள்ளைங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோன்ற ஒரு பயம் இருக்கும் இல்லையா? பரம்பரை வியாதிகள் சொல்றாங்க இல்லையா, இதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா? அடுத்தடுத்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா டயபிட்டிஸ் வந்து ஜெனட்டிக்கும் இருக்கு. அதுதான் சொன்னேன், type 1 is genetic, type 2 also genetic, ரெண்டுமே ஜெனட்டிக்.
ம்.
ஆனா டைப் 2ல பாத்தீங்கன்னா ஜெனட்டிக்கோட சேர்ந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனும் சேர்றதுனாலதான் அந்த மாதிரி நடக்குது.
Okay, okay.
So இது வர, அதாவது பேரண்ட்ஸ்க்கு இருக்கு எனக்கு இருக்குமா அப்படின்னா ஒரு 20 years 25 years வரும்போதே வந்துட்டு அவங்க செக் பண்ணிக்கிறது நல்லதுதான்.
நல்லது. ஓகே. ஒரு டாக்டர் நீங்க டயபெட்டாலஜிஸ்ட்னும் போது நிறைய பேஷண்ட்ஸை பார்த்திருப்பீங்க. மக்கள் மத்தியில இதை பற்றின புரிதல் எப்படி இருக்கு? மக்கள் அவேர்னஸ் ஆயிருக்கிறாங்களா? சர்க்கரை இல்லாத ஒரு சமூகத்தை நம்மளால உருவாக்க முடியுமா? இதை பத்தி
சர்க்கரை இல்லாத சமூகத்தை உருவாக்குறதுன்றது சாத்தியமான்னு தெரியல.
முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. சரி, சரி.
சர்க்கரை வியாதியை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். பட் இனிஷியல் ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சோம்னா சில பேருக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
சூப்பர்.
இப்போ ஒரு பேசிக்கா டெஸ்ட் எடுத்து பாக்குறோம், அவங்களுக்கு வந்துட்டு மினிமமா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னும் போது அவங்க அந்த ஜாபோட ஸ்ட்ரெஸ், அதாவது ப்ராப்பரான ஒரு sleep, proper diet, stress free, இது யோகா அந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணி கூட வந்து டயட்டும் மாடிஃபிகேஷன் அது எல்லாமே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ம், ம். ம். ஓகே.
பட் அது எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்றதை நம்ம அந்த பிளட் சுகர் டெஸ்ட் லெவலை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும்.
இன்னைக்கு சர்க்கரை வியாதின்றது இந்த சமூகத்தோட இருக்கு, அதோட சேர்ந்துதான் நம்ம வாழணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் நம்ம. ஆனாலுமே கூட எப்படி எப்படிலாம் நம்ம வாழ்ந்த இதுல இருந்து நம்மளை நாமே பாதுகாத்துக் கொள்வது, கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்றத பத்தி ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. எங்க நிகழ்ச்சியில கலந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி எங்களுக்கு வழங்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.